Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பின்னி கலெக்ஷனில் பின்னிலே ஜக்காட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ வாங்க binni jaquard sarees எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு 1615 ரூபாயில் வரக்கூடிய சாரீஸ். ஸோ வாங்க புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த binni jaquard கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ டெய்லி நம்ம ஒரு புது வெரைட்டி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி உங்களுக்கு புது புது அப்டேட்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கோ நீங்கள் ஜஸ்ட் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மளோட கலக்கல் கலெக்ஷன் இன்னொரு சேனலும் இருக்குது, Assalta Vaangalam Vaanga. ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் ரெகுலராக பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த சாரீ வந்து பின்னிலே ஜக்கார்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது நல்லா உங்களுக்கு திக்கனான மெட்டீரியலாக இருக்குங்க. ஸோ சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. இது முந்தான, இது ப்ளவுஸு. இது சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க, முந்தான ப்ளவுஸ்க்கு மேட்சப் ஆகிற மாதிரி. ஓகேண்ணே. ஸோ உங்களுக்கு வந்து ஷிஃபான் பின்னி வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த ஜக்கார்ட் பின்னி நீங்கள் ட்ரை பண்ணலாம். சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது க்ரீன் பேக்ரவுண்டில் வித் உங்களுக்கு மெரூன் பார்டர் முந்தான ப்ளவுஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ இப்போ நம்ம பார்த்துருவோம். ஸோ இதுதான் முந்தான. ஸோ இது முந்தான. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ப்ளவுஸு உங்களுக்கு ஹார்ட் இன் ஷேப்பில் ஜரி கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஜரி நிறைஞ்சிருக்கு. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அஃபோர்டபுளான ரேட்டில் கிடைக்குதுங்க, 1615க்கு. ஸோ நீங்கள் வந்து பின்னி கலெக்ஷன்ஸை ஷிஃபான் பின்னி, கிரேப் பின்னிலாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பின்னி புது variety of saree collection, jacquard binni collections. So jacquard binni வந்து இதில் 4 சாரீ அவைலபிளாக இருக்குது. அந்த 4 சாரியுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னோடய ஃபேவரட் இன்றைக்கி நம்ம பார்க்குறது அழகான ஒரு கிரே வித் மெரூன். ஸோ இந்த கலரும் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ஃபேவரட்டாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது மெரூனில் வந்து உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடுது. ஓகேண்ணா. ஸோ பின்னியில் வந்து ஜக்கார்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ ரேட் வந்து உங்களுக்கு 1600 ரூபாய் ரேஞ்சஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஜக்கார்ட் binni jaquard சாரீ நல்லா சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது, பட் சிங்கிள் பீட் நம்ம எடுத்து பார்த்தோன்னா சாஃப்டாக இருக்குது. இது லைட் வெயிட்டாக இருக்குன்னா நீங்கள் வந்து பின்னி ஷிஃபான் போயிடலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குற பின்னி இதுதான் வந்து என்னோடய ஃபேவரெட்டுங்க. ஸோ இந்த கலர் தான் காம்பினேஷன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இது வந்து லைட் ஷேட் ஆஃப் க்ரீனில் வந்து முந்தானா கொடுத்துருக்காங்க.
ஸோ இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீனில் வித் டபுள் சைட் லைட் ஷேடில் வித் லைட் உங்களுக்கு வந்து டார்க்காக இருக்கக்கூடிய ஜரி கிடையாதுங்க, கோல்டன் ஜரி மாதிரி ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஜரியில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸோட, புது கலெக்ஷன்ஸோட, புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.